நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சுந்தரவேல் ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் மிகவும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறேன். குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தோடபடி பிற்பகல் ஒரு மணிக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தோடபடி மாலை ஐந்து இருபத்தேழு மணி அளவிலும் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறார். thulam ராசியோட குரு பெயர்ச்சி பலனை பற்றி இப்போ பார்ப்போம். எட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து எதிர்பாராத பண வரவுகள் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து உயில் சொத்துக்கள்லாம் வந்து கிடைக்கும். தூரமான இடத்திற்கு வந்து பயணம் இது போன்ற விஷயங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாள் இருக்கிற கடன்கள்லாம் வந்து அடைப்படும். அதே மாதிரி வந்து உங்ககிட்ட வேற யாராவது பணம் வாங்கியிருப்பாங்க கடனா, அது வந்து பல முறை நீங்கள் முயற்சி செய்தும் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரியான பணங்கள்லாம் வந்து இப்போ கிடைக்கும் சூழல்கள் வந்து உண்டு. அதே மாதிரி உங்களோட ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வந்து பொருளாதார ரீதியான உயர்வுன்றது வந்து அதிகமாக ஏற்படும். உங்கள் குடும்பங்களுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் மறைந்து குடும்பத்தில் வந்து ஒற்றுமைகள் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதாவது இந்த சண்டை சச்சரவுகள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வந்து கடந்த ஆறு மாதங்களாகவே வந்து அதிக அளவில் இருந்து குடும்பத்திலேயே வந்து ஒரு மன அழுத்தமாக இருந்திருக்கும். அந்த விஷயங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக வந்து தீர்வு கிடைக்கும். முன்பு சொன்னது போல கொடுத்த பணங்கள்லாம் வந்து திருப்பி வரும். அதே மாதிரி வந்து கலை இழந்து ஒரு மாதிரி கவலையில இருந்த உங்கள் முகங்கள்லாம் வந்து மாறும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிடித்த உணவுகள்லாம் வந்து உங்களை தேடி தேடி வரும். அதே மாதிரி வந்து கண் பார்வையில் வந்து பிரச்சனை இருக்கிறவங்க வந்து அந்த பார்வை பிரச்சனை நீங்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது அது பரிபூர்ணமாக நீங்கும். உங்களோட பேச்சுக்குன்ட்டு வந்து ஒரு தனியான செல்வாக்கும் மரியாதையும் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் வீடு கட்டுற யோகம் வந்து உண்டாகும். வாகனம், வண்டி, கார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாங்கணும்னு முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது வாங்குறதுக்கான யோகம் உண்டாகும். பழையது முயற்சி பண்ணால் பழசும் வாங்கலாம், புதுசு வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக புதுசு வாங்குற யோகமும் உண்டு. அதே மாதிரி வந்து புதிதாக வந்து வீடு, நிலம் இதெல்லாம் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த யோகம் உண்டு. அதே மாதிரி தாய், அதுக்கப்புறம் வந்து தாய் வழி உறவுகளோட இருக்கிற அன்பு, இந்த பரஸ்பரமான ஒரு நட்பு எல்லாமே வந்து இன்னும் அதிகரிக்கும். தாயோட ஆதரவு வந்து பரிபூர்ணமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுன்றது வந்து மிகவும் சிறப்பு. ஏன்னா அங்கே கேது இருந்து கடந்த ஆறு மாதங்களாக வந்து நிம்மதியான ஒரு தூக்கமே வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்காது. கனவு தொல்லைகள்லாம் வந்து அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அதுலேருந்து பரிபூர்ணமாக வந்து விடுதலையாகி நல்ல நிம்மதியான தூக்கம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து மருத்துவ செலவுகள்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சு நோய்க்காக அப்படின்னா அது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து குறைந்து இந்த மருத்துவ செலவுகள்லாம் வந்து பரிபூர்ணமாக நீங்கும். அதே மாதிரி வந்து வெளிநாடு செல்றதுக்கு முயற்சிப்பவர்களுக்கு வந்து வெளிநாடுக்கு செல்லும் யோகம் வந்து பரிபூர்ணமாக உண்டு. அதே மாதிரி வந்து இப்போ முன்பு சொன்னது போல் வீடு, மனை, வாகனம் இது போன்ற விஷயங்கள்லாம் வாங்குறதுனால இந்த விஷயங்களால், நல்ல விஷயங்களால் வந்து சுப விரயங்கள் வந்து அதிகமாக வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரியான பலன்களை வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானோட வழிபாடை வந்து தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே இருக்கணும். திருச்செந்தூர் வந்து தூரமாக இருக்குது, போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து திருச்செந்தூர் முருகனோட படத்தை வந்து வாங்கி வச்சு, அப்படி இல்லைன்னா இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சு வழிபடலாம். அதே மாதிரி வந்து ஆதரவற்ற இல்லங்களுக்கு வந்து உங்களால் முடிந்த அளவு உதவி செய்தாலும், அப்படி இல்லைன்னா ரொம்ப முதியவர்கள், வயதானவர், கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து உதவி பண்ணிங்கனாலும் இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து இன்னும் பன்மடங்கு உங்களுக்கு வந்து நன்மையை சேர்க்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து துலாம் ராசிக்கு வந்து நல்லாவே இருக்கு. இப்போ நம்ம பார்த்த அத்தனை பலன்களும் வந்து பொது பலன்களே. ஏன்னா ஒவ்வொருவரோட ஜாதகத்தை பொறுத்து இதன் பலனோட விகிதம் வந்து கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்கு. ஒரு ஒருத்தரும் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு குரு பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கு, பார்த்துக்கோங்க நம்பர். மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய ஸ்ரீ சுந்தரவேல் ஜோதிடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்களை உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.